அதெல்லாம் சொல்றான், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். வெளியே இருந்து நாலு பேர் கொடியோட உள்ள வந்துடக்கூடாது, ஏதோ நம்ம ஆளுங்க உள்ள கூட்டம் போட்டிருக்காங்க போல இருக்குன்னு. ஐயா நான் கேட்கிறேயா, பாரத மாதா யாரு? பாரத மாதா யாரு? எங்களுக்கு காமிச்சு எங்களை சொல்லி கொடுத்து பள்ளிக்கூடத்துல காட்டின பாரத மாதா எப்படி தெரியுமா இருப்பாங்க? வெள்ளை புடவை, கையில ஒரு தேசிய கொடி, மேல ஒரு கிரீடம், இந்த பக்கம் இஸ்லாமிய குழந்தைங்க, இந்த பக்கம் கிறிஸ்தவ குழந்தைங்க, இன்னும் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்து குழந்தைங்கன்னு எல்லாருக்குமான தாயாகத்தானே எங்க பாரத மாதா இருந்தா இன்னைக்கு சிங்கத்து மேல ஏத்தி விட்டுருக்கியே. நீங்க சொல்ற சிங்கத்து மேல ஏறி உட்கார்ந்து இருக்கிற, கையில சூலாயத்தை வச்சிருக்கிற, பார்க்க அச்சத்தை உருவாக்கக்கூடிய கொர்ண கொடூரமாக கொலையாளியாக இருக்கக்கூடிய பாரத மாதா சத்தியமாக எங்களுக்கான பாரத மாதா இல்லை என்பதை நாங்க பேசணும். எங்கள் பாரத மாதா கருணையானவள். எங்கள் பாரத மாதா எங்கள் எல்லா தேசிய இனத்திற்குமானவள். எங்கள் பாரத மாதா எங்கள் மொழியை புரிந்து கொண்டவள். எங்கள் பாரத மாதா எங்கள் உணவை மதிப்பவள். மாட்டுக்காக மனுஷனை கொல்ல சொல்ல மாட்டா எங்க பாரத மாதா. மாட்டை விட மனுஷன் எந்த இடத்துல இழிவு என்று நம்புறவ இல்லை எங்க பாரத மாதா. ஆனா உங்க பாரத மாதா, உங்க பாரத மாதா யார் என்ன சொல்றா? இந்த நாட்டை துண்டாடு, கொலை பலியாக்கு, அவதூறு பரப்பு, அவதூறு பரப்பி மக்களை பிரித்து துண்டாடு, துண்டாடி விட்டு ஓட்டாக அறுவடை செய், தனக்கு கீழே இருக்கிற மென்மையான சிறுபான்மையினரையும் பெண்களையும் தலித்துகளையும் மிதித்து ஒன்றுமில்லாமலாக்கு. எப்படி பாரத மாதாவா இருக்க முடியும்? இது இல்லை எங்க பாரத மாதாவினுடைய அடையாளம். ரொம்ப கவலையா இருக்கு. அப்புறம் இன்னொன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்சு நவரசத்தை புழிஞ்சு நடிக்கிற ஒரு நடிகர் யாருன்னு கேட்டா சிவாஜி இல்லை, எம்ஜிஆருக்கு நடிக்க வராது, அதனால அவர் சொல்ல மாட்டேன். கமலஹாசன் இல்லை, நம்ம modi யை விஞ்சுறதுக்கு இந்தியாவில் ஆளே இல்லை, விட்டு நடிக்கிறாரு. தேர்தல் வந்துச்சுன்னா அவர் ஆக்டிங் கூடும், சிவாஜி மாதிரி அப்படியே புருவம்லாம் துடிக்கும், மீசெல்லாம் துடிக்கும். சிவாஜி நாடகத்தில் நடிச்சவர், அவர் மேலே நின்னாருன்னா அப்படி துடிக்கும். இவருக்கு அப்படிதான் துடிக்குது, துடிக்குது புஜம் அப்படி சக்க சக்கன்னு நிற்பாரு. என்ன ஏன்னு பார்த்தோம்னா குஜராத்தில் தேர்தல் வந்துச்சு. குஜராத் தேர்தலில் உட்காந்து அழுகிறார். அவர் தெரிஞ்சு போச்சு நம்ம தோக்க போறோம்னு தெரிஞ்ச உடனே கடைசி கட்டத்துல மேடையில் என்ன அழுகிறாரு.
மேரா இந்தியா மேரா, ஏ என்ன மேரா இந்தியா? இந்தியாவுக்கு ஒரு துருப்பிடிச்ச ஆணி கூட நீ புடுங்கல, எனத்துக்கு மேரா இந்தியா? அதுல அழுதுட்டு என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் சதி. ஏ குஜராத் தேர்தலுக்கும் பாகிஸ்தான் சதிக்கும் ஏதாவது இருக்காயா? ஒண்ணும் கிடையாது. அப்ப நான் என்ன போட்டேன் தெரியுமா அந்த சமயத்துல? ஒரு குஜராத் என்கிற மாநிலத்தினுடைய தேர்தலை கூட பாகிஸ்தான் தான் தீர்மானிக்கும் என்றால் என் தேசத்தில் பிரதமராக நீங்க ஏன் இருக்கணும், ராஜினாமா பண்ணுங்கன்னு. அப்புறம் போடுவான்ல கேஸு, ரெண்டு கேஸ் போட்டானுங்க, அது வேற விஷயம். கேஸ் முடிச்சு கையெழுத்தெல்லாம் போட்டு முடிச்சுட்டு மொத மொத வெளியூருக்கு வர்ற மேடை இந்த மேடை தான். இன்னைக்கு தான் முத முதல்ல வெளியூர்ல வந்து பேசுறேன். அழுத இப்படி சொன்ன உடனே காங்கிரஸ்ல கூறு கட்டதுகளா இருக்குல்ல, நம்ம ரகசியமா வச்சுக்கிறோம். ஏய்யா இப்படி அழுத ஆர்ப்பாட்டம் பண்றானே, நீ கொஞ்சம் டிராமாவை கொஞ்சம் தூக்கி கொஞ்சம் தூக்கி நடி, நீ உட்காந்து மக்காட்டா இருந்தீங்கன்னா. அதுல அந்த பையன் ஏதோ ஒரு ஆகுலு கொஞ்சம் சுமாரா நடிக்கிறாப்ல. அவர் என்ன பண்ணாரு, பார்லிமெண்ட்டுக்குள்ள போய் படக்குன்னு மோடிஜியை கட்டி பிடிச்சிட்டு கண்ணடிச்சாரு பாரு. அன்னையில இருந்து தான் நான் ஃபேன் ஆனேன். ராகுல அன்னையில இருந்து தான் நான் ஃபேன் ஆனேன். உங்களை எல்லாம் அடிக்கணும் இப்படி அடிக்க கூடாதுன்னு தெரிஞ்சிருக்கு பாரு அவனுக்கு. வீராவேசமா அடிச்சாலாம் அவ்வளோலாம் ஒருத்தே கிடையாதுப்பா நீங்கெல்லாம், சாரி சாரி. அப்புறம் லைட்டா கட்டி பிடிச்சி கண்ணடிச்சான் பாருங்க, செத்தாண்டா அவ அவன் மூஞ்சி இறுகி போச்சு. சரி நம்ம கதைக்கு வருவோம். பாகிஸ்தான் சதி பண்ணிருச்சுன்னு சொன்னார் இல்லையா, உடனே நம்ம ஆளுங்க தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே போய் பாகிஸ்தான் தான் உண்மையிலே சதி பண்ணிச்சா அப்படின்னு சொல்லிட்டு தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே பிரதமர் அலுவலகத்துக்கு எழுதுறாங்க. பிரதமர் அலுவலகம் உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லணும்ல, கண்டுக்கல. ரெண்டாவதா ஒரு தடவை முயற்சி பண்றாங்க. உடனே அங்க இருந்து ஒரு கடிதம் வருது. என்ன கடிதம் தெரியுமா? பாகிஸ்தான் சதி பண்ணியது என்று சொல்வதற்கு எந்த ஆதாரமும் பிரதமர் அலுவலகத்தில் இல்லை என்று கடிதம் வருது. அப்போ முழு பூசணிக்காய முன்னாடி சோத்துல அமுக்குவாங்க, நம்மாலு முழு டைனோசரவே சோத்துல அமுக்கியிருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்ப வாய் கூசாம பொய் சொல்லுவது நம்முடைய பாரத பிரதமருக்கு வாய் வந்த கலை. அதாவது பரவாயில்லைங்க, ஆவுனா செலவைக்கிறானுங்க. அதெல்லாம் சும்மாலாம் சின்ன சிலையெல்லாம் வச்சா பத்தாதான். மூன்றரை மூ மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு சிலை. சரி வைக்கிறது வைக்கிறீங்க, உங்க ஆளுகளுக்கு வைங்கப்பா. அது என்னப்பா சர்தார் வல்லபாய் படேல்னு காங்கிரஸ்காரருக்கு நீங்க வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. சரி இந்தியாவினுடைய பொருளைத்தான் நாமெல்லாம் வாங்கணும்னு சொல்றீங்களேப்பா, சர்தார் வல்லபாய் படேல் சிலைய சீனால இருந்து ஏன்பா வாங்கிட்டு வந்தீங்க கேட்டா அதுக்கு பதில் கிடையாது.
இன்னொன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, modi யுடைய டீ கடை இருக்கு பாருங்க, டீ கடை. அந்த டீ கடையை சுற்றுலாத்தலமாக அறிவித்து நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு என்னையா ஒதுக்குறீங்கன்னு கேட்டா செல்ஃபி எடுத்து அனுப்புங்க. எந்த நாட்டிலையாவது பிரதம மந்திரி பெண் குழந்தைகளுடைய வளர்ச்சி என்னன்னு கேட்டா செல்ஃபி எடுத்து அனுப்புங்கன்னு சொல்ற பிரதமரை எந்த நாடாவது சந்திருக்குமா? ஆனால் இந்தியாவினுடைய போதாத நேரம் modi அவர்கள் வந்ததுல இருந்து பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கை என்பது சீரழிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாருங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா பெண்கள் வாழ தகுதியற்ற நாடுகளினுடைய பட்டியல்ல நாலாவது இடத்துல இருந்தது. modi வந்த உடனே முதல் இடத்துக்கு போயிருச்சு. நூத்தி நாற்பத்தி ஏழு நாடுகளினுடைய பட்டியலை தொகுக்கிறாங்க. நூத்தி நாற்பத்தி ஏழு பட்டியலை தொகுக்கிற போது அந்த பட்டியல்ல பாத்தீங்கன்னா இந்தியா தான் பெண்கள் வாழ தகுதியற்ற நாடுகளின் பட்டியல முதல் இடத்துல இருக்கு. சரியா? வாழ தகுதி இல்லாட்டினா முதல் இடத்துல இருக்கும். பெண்களுக்கு நீதி கொடுக்கிற நாடுகளுடைய பட்டியல் போடுறான். பெண்களை மரியாதையோடு நடத்துகிற, பெண்களை இழிவுபடுத்தாத, பெண்களை நேர்மையாக நடத்துகிற, பெண்களை போக பொருளாக பார்க்காத, பெண்களை வெறும் பண்டமாக பார்க்காத, பெண்களை நுகர்வாக பார்க்காத நாகரிகமான சமூகமாக எந்த நாடு இருக்கிறது என்று பட்டியல் போடுகிறார்கள். அந்த நாடுகளுடைய பட்டியலில் நூத்தி முப்பத்தி ஏழாவது இடம். அப்ப நாசமா போகிற பெண்களுடைய பட்டியல்ல இந்தியா முதலிடம், நல்லா இருக்கிற பெண்களுடைய பட்டியல்ல நூத்தி முப்பத்தி ஏழாவது இடம். இதுதான் இந்தியாவில் இருக்கிற தலையெழுத்து என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க பாருங்க, லாங் ஷாட்ல ஒருத்தர் செல்ஃபி எடுத்தா modi அப்படியே திரும்பி பார்ப்பார். நீங்க அவர் திரும்பி பார்க்கறதே தெரியாது. நம்ம அங்க நின்று நம்ம செல்ஃபி எடுத்துட்டு இருப்போம், அவர் போஸ் கொடுத்துட்டு இருப்பாரு. இதெல்லாம் மானாங்கண்ணியா இருக்கு, என்னத்த செய்ய போங்க. அப்புறம் இன்னொன்னு கேட்பாங்க, ஆவுனா நாங்களெல்லாம் ஊழலை ஒழிக்க பிறந்தவர்கள். நிறைய பயல்க நம்பிக்கிட்டு இருக்கானுங்க, உண்மையிலே modi ஊழல் ஒழிக்க அவதாரம் எடுத்துட்டாராக்குன்னு. என்ன அவதாரம் எடுத்தாங்க? ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். காங்கிரசுக்கு எந்த வகையிலும் குறை இல்லாத, இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸை தாண்டி என்னையா பண்ணுவேன் நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி கொள்ளையடிக்கிற கோஷ்டி தான் bjp ஆர்எஸ்எஸ். எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? நீங்களும் நானும் பணம் மதிப்பீடுனால தெருவுல நின்னோம். நீங்களும் நானும் ஜிஎஸ்டியால தெருவுல நின்னோம். வியாபாரம் பார்க்க முடியல, எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியே கொட்டிட்டோம். நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் bjp காரங்க என்னென்ன பண்றாங்க தெரியுமா? ராணுவத்துல செய்த மிகப்பெரிய ஊழல் என்ன? ரஃபேல் ஊழல்.
கடைக்கு போற ஒரு சின்ன காய்கறி விற்கிற அம்மத்தாவுக்கு கூட தெரியும் நம்ம ஊர்ல முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்கிதுன்னா அந்த பொருளை கொண்டு போய் நான் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு தான் வாங்குவேன் அப்படின்னா உனக்கு மூளை எவ்வளவு இருக்கு அப்படின்னு சந்தேகப்பட வேண்டி இருக்கும்ல. எங்க பக்கத்து வீட்டு அக்கா ஐநூறு ரூபாய்க்கு பேசியிருக்கு, இல்ல நான் போய் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு தான் பேசுவேன் அப்படின்னா என்ன மனுஷ லிஸ்ட்ல சேர்ப்பானுங்களா? முத ஆஸ்பத்திரியில தானே சேர்ப்பானுங்க. ஆனா வெக்கமே இல்லாம பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து காங்கிரஸ்காரன் கேட்கறாங்க, என்னய்யா நாங்க ஐநூறு கோடி ரூபாய்க்கு தானே ஒப்பந்தம் போட்டோம் ரஃபேல் அப்படின்னு கேட்டா, அதுல நிர்மலா சீதாராமன் அம் அந்த அக்கா பேசுனா உண்மை மாதிரியே இருக்கும். அது மூக்க வெடைச்சிட்டு பேசுறாங்க அவங்க. அது இந்தியில நமக்கு என்ன இந்திய படிக்க விடாம வச்சுட்டானுங்க ம் அப்படின்னு. இல்ல கீழே உட்காந்துனா அந்த அக்கா உண்மையா பேசும் போல இருக்குடா, இம்புட்டு கோவமா பேசுது பாரு. அது நம்ம ஊருக்காரங்களாம் செவத்தாக்காலாம் உண்மையை பேசுன்னு வேற நம்பிக்கிட்டு இருக்காங்க. சிவப்பா இருக்கவங்களாம் பொய்யே பேச தெரியாதுன்னு வேற நம்புறாங்க. ஆ அதுவும் நேற்று ட்விட்டில் வேற, யாரு நம்ம modi சாரு ட்விட்டில் நீங்க கேளுங்க ரஃபேல் ஊழலை அடிச்சு தெறிக்க விட்டார். ஐயோ சும்மா நிறுத்தியா, என்ன அடிக்க தெறிக்க விட்டீங்க? சின்ன குழந்தைக்கு எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற பத்து வயசு பையன்கிட்ட அஞ்சு வயசு பையன்கிட்ட உன் கணக்கு போய் காட்டு, அந்த பையன் சிரிப்பா சிரிப்பான். ரஃபேல் ஊழல் என்ற பேர்ல ஒரே ஒரு விமானத்துல ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்க முடியும் என்றால் இதை விட பெரிய கொள்ளை எதா இருக்க முடியும்? அமித்ஷா அமித்ஷான்னு ஒருத்தர் இருப்பார். அவர் பார்த்தா தெலுங்கு படம் வில்லை மாதிரியே இருப்பார். அவர் மாதிரி தான் தெலுங்கு படத்துல நிறைய வில்லைங்களா வருவாங்க. பாஷை புரியாட்டினாலும் பயமா இருக்கும் அந்த வில்லைங்களை பார்த்தா. ஆனா அப்படியே இருக்காரு, பண்றது பூரா வில்லத்தனமாவும் இருக்கு. அவர் மகன் மட்டும் ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாயில பிசினஸ் ஆரம்பிப்பாராம், பல கோடி ரூபாய் லாபம் சம்பாதிப்பாராம். எவ்வளவுயா கோடி லாபம் சம்பாருனா அறுபதாயிரம் மடங்கு லாபம் கிடைக்குமா அவர் பையனுக்கு மட்டும். ஏய்யா நாங்களும் போட்டு முக்கி முக்கி வியாபாரம் வித்து தான் பார்க்குறோம், நாலன்னா கிடைக்கிறதுக்குள்ளே நாக்கு தள்ளி போகுது. உன் மகனுக்கு மட்டும் எப்படி அம்புட்டுன்னு கேட்டா அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. ஏ தெருவில் சாதாரண வேலை பார்க்குறவனுக்கு அவளுக்கு கிடைக்கல, இந்த நீரவ் modi நீரவ் modi ன்னு வயிறவு தான் அவனுக்கும் கிடைக்கல, அவன் ஊரை விட்டு ஓடிட்டான். மல்லையா மல்லையான்னு ஒருத்தன் அவன் பாட்டுக்கு ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு இதெல்லாம் ஜாலியாக போஸ் கொடுத்துட்டு இருப்பான், எப்போ பார்த்தாலும் செல்ஃபி. அவனை ஊரை விட்டு துரத்தி விட்டீங்க. இதுக்குள்ள ஒரு உண்மையை புரியணும்.
நீரவ் modi, மல்லேயா எல்லாரும் ஏன் இந்தியா விட்டு ஓடணும்? அம்பானிகளும் அதானிகளும் மட்டும் ஏன் இந்தியாவில் இருக்கணும்? ஏன் இருக்கணும்? ஏன்னா அவன்லாம் எனக்கு ஆகாதவன், அவன்லாம் எனக்கு பணம் தராதவன், அவன்லாம் என்னை கண்டுக்காதவன். எனவே அவனை நானும் கண்டுக்க மாட்டேன், ஊரை விட்டு நாட்டை விட்டு துரத்துவேன். அப்புறம் நான் அதானி விமானத்திலே போவேன், அதானி கூடயே போய் ஐநா சபையில இறங்குவேன். ஐநா சபையில பிரதமர் உரையாற்றுகிற போது அதானி பக்கத்துல இருக்காரு. என்ன அதானி என்ன உங்க பங்காளி விட்டாளா? இல்ல அதானிக்கு என்ன இந்தியாவை எழுதி கொடுத்துருக்கோமா? அதானிக்கு எங்க நாட்டினுடைய வங்கிகள் எல்லாம் கட்டாய கடன் கொடுக்கணுமா? என்னையா நடக்குது நாட்டுல? அதானிய விமானத்துல அழைச்சிட்டு போறார். ஆனா உள்நாட்டுல தொழில் செய்ய முடியாம ஓடுகிற வியாபாரிகளுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு என்பதையும் நம்ம கொஞ்சமா மதிப்பிட முடியாது. அப்புறம் ஆனந்தி பெண், ஆனந்தி பெண் ஒரு அம்மா, அவங்க யாருடா அப்படின்னா குஜராத்ல முதலமைச்சரா இருந்தவங்க. இந்த குஜராத்ல முதலமைச்சரா இருந்த ஆனந்தி பெண்ணுடைய மகளுக்கு கிர்காடுகள் கிர்காடுகள் ஒரு ஏரியா இருக்கு, புலிகளுக்கான சரணாலயம். அந்த கிர்காடுகள்ல இருநூத்தி இருபத்தி நாலு ஏக்கரை ஒதுக்கி இருக்கிறாங்க. என்னையா நடக்குது நாட்டுல? உங்க வீட்டாளுங்க மட்டும் ரொம்ப குஜாலாக்கிறாங்க, நாங்க மட்டும் ஏயா தெருவில் இருக்கணும், நாம கேட்கவே மாட்டோம். நேத்து நேரம் என்ன பண்ணாரு தெரியுமா? பஞ்சாபை பார்த்து கேள்வி கேட்டார். பஞ்சாப்ல ஏன்னா அவன் நிறைய கடனை ரத்து பண்ணியிருக்கான், விவசாயிகளோட கடன்லாம் ரத்து பண்ணினாங்க, விவசாயிகளுக்கு நிறைய எளிய கடன் கொடுத்தாங்க. உடனே modi அவர்கள் சொல்றாரு, பஞ்சாப்ல காங்கிரஸ் ஏமாத்துது, யாருக்கும் கடன் கொடுக்கல, கொடுத்த கடனை ரத்து பண்ணல. சொல்லி முடிச்சோடனே அங்க காங் எனக்கு தெரிஞ்சு அவன் தான் காங்கிரஸ்காரன். பஞ்சாப்ல இருந்து ஒரு எம்எல்ஏ என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? இதுவரையும் கடன் கொடுத்த அத்தனை ரசீது இருக்கும் பாரு, மொத்தமா கட்டி மண்டையில வச்சுட்டு நேரா பார்லிமெண்ட் போயிட்டாரு. இந்தாயா வாங்கயா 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 இந்த இருக்கியா. இப்ப இவர் மாட்டிக்கிட்டாரு, பிரதமர் மாட்டிக்கிட்டாரு. என்னடா அது, நம்ம ஒரு கேள்வி கேட்டோடனே மண்டையில வச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப ட்ரெண்டை மாத்துறாரு பாருங்க. பிரதமர்லாம் சாதாரண நடிகன் இல்லைங்க, அல்டிமேட், அடிச்சுக்கவே முடியாது. அடுத்து ஒரு ஒரு வெடி வச்சாரு பாருங்க, அங்கதான் நிக்கிறாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? காங்கிரஸ் ஆட்சி எவ்வளவு கெட்ட ஆட்சி தெரியுமா? இது அப்புறம் இந்தியில என்னையா அப்படின்னு கேட்டா, ஒரு ஏழை விவசாயியை கடன் வாங்க வைத்து சாகடிக்கிறதே. அடங்கொய்யால கடன் கொடுத்தாலும் இவ கடனை தள்ளுபடி பண்ணாலும் வைவ. ஏ உண்மையிலேப்பா எனக்கு ஆச்சரியம், நம்மெல்லாம் என்னத்துக்கு அப்படி அவங்க மூளை வேலை செய்யுது. என்ன கொடுத்தாலும் அதை திருப்பி போட்டுறாங்க. பயங்கரமான ஆளுகளா இருக்கான். அதுல இந்த முதல்ல அது பிரதம மந்திரி இருக்கார் பாருங்க, அவரெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. என்ன சொல்லுங்க அவர் வேற ஒண்ணு செய்யறாரு, பக்காவா வர்றாரு. இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சட்ட திருத்தம் சட்ட திருத்தம் சட்ட திருத்தம்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய சட்டங்களை எல்லாம் திருத்தி இந்த குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி பிச்சு போட்டிருக்கான். ரொம்ப கவனமா நம்ம அதை கையில எடுக்க வேண்டியிருக்கு. இன்னொன்னு நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரெல்லாம் எதிரா நிக்கணுமோ அவனை எல்லாம் கூட வச்சுக்கிட்டான். கோயிலுக்குள்ள தலித்துகள் நுழையக்கூடாது, தலித்துகள்ல பாதி பேர் அவன் கூட இருக்கான். பிற்படுத்தப்பட்டவனுக்கு அவன் ஒரு பேர் வச்சான், சூத்திரன் சூத்திரன்னு. சூத்திரர்கள்லாம் கோயிலுக்குள்ள போகக்கூடாது. இன்னைக்கு சூத்திரன் பூரா மீசையை முறுக்கிட்டு நாங்கெல்லாம் சந்து பொந்துன்னுட்டு இருக்கான். இருந்துட்டு போ. மண்டல் கமிஷன் மண்டல் கமிஷன் ஒன்று இருந்ததுல்ல, என்னது மண்டல் கமிஷன்? பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு பேசினது. இந்திரா காந்தி வாங்கி அறிக்கையை இப்படி கிடப்புல போட்டு போனாங்க. விபி சிங் என்கிற நல்ல மனுஷன் வந்து அந்த மண்டல் கமிஷன் எடுத்து தூசி தட்டி அறிக்கையை படிச்சுட்டு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு பேசிட்டாங்க. என்ன நடந்தது? என்ன நடந்தது? விபி சிங் கையில கொடுத்திருக்கிற அந்த அழகான சட்டத்தை உடைக்கணுன்றதுக்காக விபி சிங்கனுடைய ஆட்சியை தகர்த்தெறிந்தவர்களா இன்னைக்கு இருக்கிற bjp காரங்க. இது பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு தெரியணும்ல, நமக்கான வாய்ப்பை உடைத்தவர்கள் இவர்கள் என்று இவங்களுக்கு தெரியணும். ஆனா அதெல்லாம் தெரியவே தெரியாது யாருக்கு? நம்ம ஆட்களுக்கு. ஒரே ஒரு செய்தியை நான் முடி சொல்லிட்டு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. இந்தியாவின் விடுதலை போராட்ட காலத்துல இந்தியாவின் முதல் விடுதலையை கையில் எடுத்து வெள்ளைக்காரனுக்கு எதிராக இது என் நாடு, இது என் மக்கள், என் மக்களையும் நாட்டையும் காப்பாற்றுவேன் என்று முதல் விடுதலை போரை பறைசாற்றி செய்தவன் திப்பு சுல்தான் என்கிற மகத்தான வீரன் என்பதை ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா திப்பு சுல்தானுக்கு விழா எடுக்க கூடாதான். யார் சொல்றா? இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு ஒரு துருப்பிடிச்ச ஆணிய கூட புடுங்காத bjp ஆர் எஸ் எஸ் திப்பு சுல்தானுக்கு விழா எடுக்க கூடாது. ஏன்னா அவர் வெளியே இருந்து வந்தவர். என்னையா தெரியும் உங்களுக்கு வரலாறு? என்ன வரலாறு தெரியும்? ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறுல ஆரம்பிச்ச முதல் இந்திய விடுதலை போராட்டத்தின் தலைமை தாங்கினவன் திப்பு சுல்தான். அது மட்டும் இல்லைங்க, ராக்கெட் நாங்க தான் விட்டோம்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்கல்ல bjp கூட்டம், அது பூரா கற்பனையில விட்ட ராக்கெட்டை நாங்க விட்டோம்னு சொல்லுதுங்க. போர்க்களத்துல உண்மையாவே ராக்கெட் என்கிற அமைப்பை, வெடிகுண்டை தயாரித்து போர்க்களத்துல முதன் முதல்ல பயன்படுத்தினதே திப்பு சுல்தான் தான் என்பது வரலாறு. எனவேதான் எங்க அமெரிக்காவில் இருக்கிற விண்வெளி ஏவுதளத்துல திப்பு சுல்தான் போன்றவர்களுடைய போட்டோ இருக்கு. இது யார் எழுதியிருக்கார் தெரியுமா? அப்துல் கலாம் தன்னுடைய புத்தகத்துல இதை பதிவு செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு தானே பொம்பளை பிள்ளைங்க இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ஆ, இஸ்லாமிய பெண்களுக்கும் இந்திய விடுதலைக்கு எந்த சம்பந்தம் இல்லையா? முத இன வரலாறு தெரியலன்னா நம்ம தலையில மிளகா அரைக்க ஒரு கூட்டம் தயாரா இருக்கு. இஸ்லாமிய பெண்கள் இந்திய விடுதலைக்கு போராடலையா? அயோத்தி, அயோத்தியினுடைய ராணி அஸ்ரத் பேகம் மகால் என்கிற பெண் அந்த அயோத்தியினுடைய ராஜாவை கொல்றாங்க. கொன்ன பிறகு இந்த பொண்ணு ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரே மாதிரியா பெண்கள் நின்று போராடுறாங்க. ஒரு பக்கம் ஜான்சி ராணி, ஒரு பக்கம் அஸ்ரத் பேகம் அஸ்ரத் பேகம் மகால், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிற வீரமங்கை வேலுநாச்சி, எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் அயோத்தியில மிகப்பெரிய படையை திரட்டி வெள்ளக்காரனை அஞ்சு நாள் திணறடிச்சு ஓட ஓட விரட்டின பெரும்படைக்கு சொந்தக்காரி அஸ்ரத் பேகம் மகால் என்கிற பெண். போர்ல தோக்குறா, போர்ல படை தோக்குது, வெள்ளக்கார எல்லா படையும் திரட்டிட்டு வந்து அடிக்கிறா. போர்ல தோத்து போன அஸ்ரத் பேகம் மகால் தன்னுடைய பத்து வயது குழந்தை சிறுவன் கூட்டிட்டு அடைக்கலமா எங்க போனாலும் இடம் கிடைக்கல, எந்த ராஜாவும் இடம் கொடுக்கல. கடைசியில இமயமலை காடுகளிலே பத்து வயது குழந்தையோடு அலைந்து திரிந்து செத்து போன அஸ்ரத் பேகம் மகால் என்கிற மகத்தான வீராங்கனுடைய பங்களிப்பை இந்திய தேசத்திற்கானது என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா?